இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமா அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலமையில இருக்கமாண்ணா இந்த யாராவது குண்டுச்சீட்டுல எழுதி குடுக்கிறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்காரு திமுக அவனுடைய தொண்ணூறு சதவீத பணம் யாழமுமா வந்துருக்குன்னு கேளுங்க எதுக்கு வீசி வீசிக்காரங்க தகத்தின் தகத்தின் குளிச்சாங்க ஒரு வாரமா ஆதவார்ஜுன்னு ஒரு சீட் வாங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு எழுநூறு காண்ட பணம் வந்திருக்குன்னா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்காக்காரன் கோச்சின்னா கோத்தி சொல்லுங்கள் அண்ணா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த மாலை வணக்கம் நீங்கள் தானே கேள்வி கேட்கும் பாச்சதம்பரம் என்ன பண்ணோம்னா தொலைபேசி எடுக்கணும் சரியாண்ணே தொலைபேசி எடுத்து காண்டாக்ட் லிஸ்ட்டுக்கு போய் எம்கே ஸ்டாலின் அப்படின்னு தொலை எம் கே ஸ்டாலின் அவருக்கு பாட்சிதம்பரம் ஒரு ஃபோன் போடணும் அண்ணே திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா அண்ணா இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையை நூறுரூவா குறைக்கறேன்னு சொன்னீங்களேண்ணா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்னா அவர் நல்ல அரசியல்வாதி ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறுரூவா கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்சை பாருங்க அக்கா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டாங்க உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க பெண்களை எல்லாம் அப்பீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர் இருக்கிறாங்க இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமாக அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குமா இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது இல்லை முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமுண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம்கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷ்னராக போகக்கூடாது ஏன்னால் பல பேர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இல்லை நம்முடைய முதலமைச்சர் யார் இன்னும் பேப்பர் படிக்கல யார் எதுவும் தெரியாது நாமெல்லாம் கற்காலத்தில் வாழ்றோம் அவங்க கட்சி நடத்துகிற ஒரே ஒரு தான் எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உலகிட்டு இருக்கார் அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்தில் கவனம் செலுத்தணும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலு பத்தி நிறைய பேசியாச்சுனே அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏ சட்டத்தை விட மாட்டேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை என்பது மத்திய அரசனுடைய சப்ஜெக்ட் அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா எதுக்கு மாநில அரசு துணை வேணும் எதுக்கு மாநில அரசனுடைய துணை வேணும் அப்படின்னு யாரை சொன்னாங்க மத்திய அரசு டைரெக்டாக ஒரு போர்ட்டல் ஆரம்பித்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே சிஏஎஸ் இடத்தை படிச்சிங்களா நீங்கள் அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க யாராச்சும் நண்பர்கள் படிச்சிங்களா ஜர்னலிஸ்ட்டு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க யாராச்சும் படிச்சிங்களா பிரச்சனை என்ன யாரும் படிக்கிறதில்ல அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்லை யாருமே படிக்கிறது இல்லை அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்கிறாங்க அதை உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க கவனிச்சிங்களானே திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்தில் அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய கூடிய சிஐஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டு இருக்கக்கூடிய ஆர்டரை படிங்க மாநில அரசுக்கு எங்களை சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறது இல்லையா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நாம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா போர்ட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம் ஆன்லைனா எதுவுமே தெரியாம உங்க பாடி எப்படி பதில் சொல்றேன் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க யாருனே கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறாங்க எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமான இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்க்காரன், இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காக்காரன், அமெரிக்காக்காரன் கவளைத் தெரிஞ்சே நீ நாங்கள போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமானே. இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அபணை இத்தனை காலமாக காங்கிரஸ்க்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்துனானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்ச்கே கோச்ச்கே சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பைண்டிங் ஆட்சி நடத்துனமா? சொல்லுங்க மேடம்.

ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுட்டிட்டு இருந்தார் அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோஷியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ கூப்பிட்டு தம்பி ஒரு பிரெஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்று ஆதவ தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பேனர்ஜி இதே இந்திய கூட்டணியில் ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால் விசிகே கே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்கள் பேக்கெட்டில் இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னார் மார்டின் அவருடைய மருமகன் ஆமா அவர் மூலம் தான் உங்களுக்கும் திமுகவுனுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் வந்திருக்குன்னு கேளுங்க விசி கேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசி கேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க எதுக்கு விசி கேட்காரங்க தக்கத்தின் தக்கத்தின் குச்சாங்க ஒரு வாரமா ஆதவார்ஜுனுக்கு சீட் வாங்கி கொடுக்கணும் எதுக்கு ஃபண்டர் மேடம் ஃபண்டர் மணி ரெண்டு பேர்த்தி கூப்பிட்டு கேளுங்க இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவார்ஜுனுக்கும் சம்மந்தம்லாம் புகைப்பட நைட் நான் வெளியிடுறேன் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியெல்லாம் அரசியல் பண்ண முடியாது முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவார்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்பட வெளியிடுறேன் வீசிக்கு எனக்கும் ஆதவார்ஜுனுக்கு சம்மந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன் ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்ரெட் வெளியே வந்துருச்சு இங்க முடிச்சு இங்க வர்ற மேடம் முடிச்சு இங்க வர முடக்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டாம்னு சொல்றேன் நான் யாருன்னு அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு டெல்லியில தானே இருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் கட்டை முடக்க சொல்லுங்க வேண்டாம் சொல்றதுக்கு நான் யாரு பத்திரிகையில ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிகையில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிக்கை நண்பர்கள கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்குறாரு இவர் கழுத்தில் நான் கத்தி வச்சு அண்ணே நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அதில் இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க

பாரதிய ஜனதா கட்சி கொடுக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாமல் ஆட்சி நடத்துகிறோம் இதே கேள்வியை நீங்கள் திமுக ஸ்டாலினை போய் அண்ணே நிற்கிறதே இருபத்தொரு சீட்டு அது என்ன பிரதர் அந்த எந்த ஊரது பார்டரில் இருக்கணும் நம்ம பார்டரில் ஆ கும்மிடி பூண்டி கான்ஸ்டுவன்சி நம்பர் ஒன் கும்மிடி தாரி கட்சி இல்லை எதுக்கியா ஆயிரம் கோடி நீங்கள் கேட்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்டில் வந்துருக்கு எதுக்குன்னு கேட்கணும் யாரு கொடுத்தாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க மம்தா கோடி ஒரு மாநிலத்தில் ஒரு சாதாரண கட்சி கேட்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா எலெக்ஷன் கொடுங்க சுப்ரீம் சொல்லிக்கோர்ட்ல அதே நீதிபதி போங்க ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்சு பண்றேன் உங்களுக்கு மேடம் சேலஞ்சு பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கும் நாங்க வர சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராச்சும் ஒருத்தம் கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு எதோ பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவார்ஜுன் அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்ட கேக்குறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்தில் இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு சோஷியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு வீசிக்க தலைகிலா நின்னாங்க அதனால நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் நான் ஆதவார்ஜுனா ஒரு நிமிஷம் நான் ஆதவ அர்ஜுனா இல்ல இல்ல ஆதவ அர்ஜுன் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மருமக எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மருமக எங்க இருக்கிறாரு விசிகே கட்சியில பொறுப்பில் இருக்கார் அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் என்கிட்ட கேட்கறீங்க அந்த நிறுவனத்துல இல்லை நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி என்ன தலைவா நீங்க எழுதி வச்சு கேட்கற கேள்வி பார்க்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடுத்துட்டு அங்க அனுப்பிச்சிட்டு இருக்கான் இந்த டிராமால என்கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா சைல் பண்ற மாதிரி காமிசாரிங்க

எது உங்களுக்கு உண்மை பொய்யும் நான் சொல்லணும் கட்சி நீங்க நடத்துறீங்களா இந்த கட்சி நாங்க நடத்துறோம் எங்க வேட்பாளர் நாங்க அரசியல் கட்சி நாங்க முடிவு பண்றோம் கூட்டணி கட்சி வர்றோம் எங்களுக்குள்ள பேசுறோம் உங்களுக்கு எதுக்கு எதாவது சொல்லணும் நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம் நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க நான் சொல்றேன் ஆனா இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங் இப்படித்தானே பண்ண போறோம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே சொல்றதை ரிப்போர்ட் பண்ண அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூரில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க பிரதமர்னுடைய ரோட் ஷோவை தடுப்பிற்கு காலையிலிருந்து கிளம்பியிருக்கிறான் ஆனால் நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூரில் திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்தில் இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர்நீதிமன்றம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மேடம் குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை அந்த தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவ்வளவு செய்கிறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி என்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும் தமிழகத்தில் வேறு பகுதியில் மலர்வதைப் போல